எல்லோர்க்கும் அண்ணனவன், இல்லார்க்கு செல்வமவன்.
நல்லோர்கள் உள்ளமெல்லாம் நாள்தோறும் வாழுபவன்.
தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் பொதுமக்கள் பிரச்சனைகளை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து சரி செய்யும் மற்றும் தமிழ்நாட்டின் விளையாட்டு வீரர்களை மதித்து பரிசு வழங்கி கௌரவப்படுத்தப்படும் ஒரே பேரவை அண்ணா மறுமலர்ச்சி பேரவை. இப்பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அண்ணா இல்லத்தில் அவருடைய திருவுருவ சிலைக்கு அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் நிறுவன தலைவர், மக்களின் போராளி திரு இல உதயகுமார் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அவருடன் அரியலூர் மாவட்ட செயலாளரும் பேரவையின் செய்தி தொடர்பாளர் திரு சென்ட்ரல் யு கார்த்திகேயன் அவர்கள் மரியாதை செய்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தேசிய தொழிலாளர்கள் நலசங்கத்தின் திருவிக்கா பாஸ்கர் அவர்கள் மற்றும் வின் யோகாவின் நிறுவனரும் பிசியாலஜிஸ்ட் டாக்டர் சுஜித்ரா ராஜ் அவர்கள் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் மாநில நிர்வாகிகள் திரு டி நாகராஜன் மாநில செயலாளர், மாநில துணைத் தலைவர் திரு கே கண்ணதாசன், மாநில துணை செயலாளர் திரு எஸ் பாலு, சென்னை மண்டல செயலாளர் திரு மச்சக்கண்ணி என்கின்ற ஆர் சரவணன், எழும்பூர் பகுதி செயலாளர் திரு பி ராஜசேகர், மத்திய சென்னை செயலாளர் திரு கே ஷேக் பரீத், திருவள்ளூர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு தர்மா, கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் திரு we Senthil, Thiru we Ravichandran, Thiru M Anbazhagan மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினத்திலே இங்கே பங்கு கொள்வதில் நான் பெருமை கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து எங்களுக்கு அனுமதி அளித்த பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய குடும்பத்தாருக்கு எமது அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணா அவர்களிடத்திலே உள்ள பண்பை நாங்கள் நேரில் கண்டதில்லை. ஆனால் அவரிடம் பெரியவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். அவரிடம் உள்ள அதே பண்பை அவருடைய வாரிசுதாரர்களிடம் நேரில் காண்பும் காண்பும் போது காணும் பொழுது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எங்களை வரவேற்று உபசரித்ததற்கு அவருடைய குடும்பத்தாருக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கருத்துக்களை இங்கே கூற ஆரம்பிக்கின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் இயக்கம் ஆரம்பிக்கும் காலம் தொட்டு அனைவரும் ஒரே நிலை, அனைவரும் ஒரே சமம், equal classless and equal class casteless என்று சொன்னார்கள். அதை போல சாதிகளற்ற தம்பிகளாய் இங்கே இருந்து அண்ணாவின் கொள்கைதனை நாடெங்கும் எடுத்து செல்வோம், அவரதன் புகழ்தனை பரப்புவோம் என்று நாங்கள் கூறுகின்றோம்.
அண்ணாவுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் காலங்காலமாக சொல்லிட்டு வரோம். அந்த விருது வந்து இன்ன வரைக்கும் மத்திய அரசு கொடுக்கல. நான் வந்து அதிகம் படிக்காதவன், படித்த அறிவு உள்ளவர்கள் அவர்களெல்லாம் சென்று இதற்குண்டான ஆவணம் செய்து பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க அவர் பெயரால் எத்தனையோ அமைப்புகள், எத்தனையோ கட்சிகள், அந்த கட்சிகள் மூலமாக எத்தனையோ எம்பிக்கள் இருந்தும் ஆண்டாண்டு காலமாக அண்ணாவின் பெயர் புறக்கணிக்கப்படுகின்றது. இதை அரசிடம் எடுத்து சொல்லி ஒரு இயக்கமாக எடுத்து சென்று விரைவில் எமது அண்ணா மறுமலர்ச்சி பேரவை ஆர்ப்பாட்டமோ அல்லது உண்ணாவிரதமோ அறிவிக்கும் என்பதை இந்த அண்ணன் நினைவு நாளிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அண்ணா இல்லாமல் தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, ஆட்சி மாற்றமோ ஆட்சி நிர்வாக திறமையோ அட்மினிஸ்ட்ரேஷன் பவரோ அண்ணா இல்லாமல் இல்லை. அண்ணாவை புறக்கணிக்கிறார்கள், அண்ணாவை வெறுக்கிறார்கள், அண்ணாவை புறந்தள்ளுகிறார்கள். தண்ணீரில் அமிழ்த்தப்பட்ட பந்து எப்படி மேலெழும்பி வருமோ அதை போல இன்றல்ல நாளை அல்ல நாட்கள் கடந்தாலும் அண்ணாவின் புகழ் யாராலும் மறைக்க முடியாது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக அனைவரும் ஒருங்கிணைந்து அவர் பெயரால் கட்சிகள் இருக்கின்றன, சங்கங்கள் இருக்கின்றன, தொண்டு நிறுவனங்கள் இருக்கின்றன. வேலையை பார்த்தோமா முடிச்சோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்காங்க. அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். போராட்டம் பண்ணா எதுவும் சாத்தியம் கிடையாது. அண்ணா பார்க்காத போராட்டம் கிடையாது. அண்ணா இந்திய எதிர்ப்புன்ற ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்து கையில் எடுத்து தான் தமிழ்நாடுன்ற ஒரு ஆட்சியை தக்க வச்சார். அதை போல அண்ணாவின் தம்பிகளாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அண்ணாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு சொல்லிட்டு மத்திய அரசை வலியுறுத்தணும்னு அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கிறாங்க. வந்து அநாகரிகமான கருத்துக்களே எல்லா இதுலேயே பேசிட்டு போறாரு. அந்த கட்சி நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா? ஆ ராசா நிற்கிற இடத்துல எங்களுடைய பிரச்சாரம் கடுமையாக இருக்கும். தேவை ஏற்பட்டால் ஆ ராசா போட்டியிடக்கூடிய தகுதி தொகுதியில தம்பி கார்த்திகேயனை வேட்பாளராக கூட நாங்கள் நிறுத்துவோம். அவர் வந்து நியாயமான அரசியல்வாதி கிடையாது. நியாயமான அரசியல்வாதி இருந்தால் மறைந்த தலைவர்களை அவதூறாக பேசி பேசி இந்த அளவுக்கு புகழ் தேடணும்னு அவர் வந்து ஒரு அண்ணாவுடைய சிந்தனையில ஈடுபடல, ஒரு கேவலமான நிலைக்கு போறார் அவர். எம்ஜிஆரை பற்றி பேசுறதுக்கு அவர் என்ன தகுதி இருக்குது? இதை எமது பேரவை வன்மையாக கண்டிக்குது. அண்ணாவுக்கு அடுத்த இலக்கு திராவிட கட்சியாக இருந்தாலும் திராவிட இயக்கமாக அண்ணாவுடைய புகைப்படத்தை போடுற அனைவரும் சொல்கிறேன், அண்ணாவுக்கு அடுத்த ஆண்டுக்குள்ள பாரத ரத்னா விருது வழங்கணும். அதுக்கு அண்ணா மறுமலர்ச்சி பேரவை முன்னெடுத்து பாடுபடும் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விலே எங்களின் அழைப்பினை ஏற்று கலந்து கொண்ட டாக்டர் சுசித்ரா ராஜ் இவருடைய நிகழ்ச்சிகளை நாங்கள் நிறைய முறை யூடியூப்பில் பார்த்துருக்கோம். நல்ல சேவை மனப்பான்மை உள்ளவர், கல்விக்காக பல தொண்டுகளை செய்யக்கூடியவர். இவர் எங்களுடைய அண்ணா நினைவு தின நிகழ்ச்சியிலே பங்கு கொள்வதில் அண்ணா மறுமலர்ச்சி பேரவை பெருமகிழ்ச்சி அடைகின்றது. அதை போல அண்ணன் திருவிகா பாஸ்கரன் அவர்கள், அவர் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் நாங்கள் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அன்போடு பங்கு கொள்வார். அவருக்கும் நன்றினை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றினை கூறி விடைபெறுகின்றேன்.
அண்ணா மறுமலர்ச்சி பேரவை வந்து இப்போ கடைசியா Success T Vக்கு பேட்டி எடுக்கணும்னு அதிமுகவுக்கு தான் நீங்க கூட்டணி சொன்னீங்க. இப்போ எந்த அளவுக்கு அது இப்போ வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் வந்து எந்த அளவுக்கு உங்க பேரவை ரெடியா இருக்கு, என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
எங்கள் பேரவை வந்து மக்கள் ப மக்கள் பணிகள் அதிகமாக கவனம் செலுத்துகிறோம். சாலை போக்குவரத்து வசதிக்காக ஆட்சியாளர்களிடம் மனு கொடுத்துருக்கோம், அது நிறைவேற்றியும் காட்டியிருக்கிறோம். மக்கள் பணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் எங்கள் பேரவை தொடர்ந்து செயல்படுது. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய சர்வீஸ் கோச்சிங் சென்டர் வந்து எல்லா மாவட்டத்திலையும் நிறுவனம்னு சொல்லிட்டு அதுக்குண்டான முயற்சிகளில் தொண்டு நிறுவனங்களை அணுகி, கல்வியாளர்களை அணுகி அதுக்குண்டான முயற்சிகளை முழு மூச்சாக ஈடுபட்டு வரோம்.
இப்போ இப்போ வருகிற தேர்தல் பத்தி எந்த அளவுக்கு நீங்க இப்போ இருக்கீங்க சார்?
தேர்தல் பணிகளுக்கு நாங்கள் ஆயத்தமாக தான் இருக்கிறோம். அதிமுக தான் எங்கள் அண்ணா மறுமலர்ச்சி பேரவையினுடைய ஆதரவு. எடப்பாடி தான் இந்த கூட்டணி ஆர்கனைஸ் பண்ணி இந்தியா கூட்டணி உடஞ்சி போச்சு. ஆர்கனைஸ் பண்ணி எடப்பாடி எடப்பாடியார் பிரதமர் ஆவார், இது உறுதி.
அது அதை பத்தி இப்போ நீங்க அதிமுக இப்போ ப்ராப்பரா லெட்டர் எல்லாம் கொடுத்துட்டீங்களா?
லெட்டர் இன்னும் கொடுக்கல, இன்னும் ஒரு இரண்டு ஒரு நாளில் கொடுத்துருவோம். ஆல்ரெடி அவரை சந்திக்கிறதுக்கு தலைமை கழகத்தில் மனு கொடுத்துருக்கோம், அவருடைய வீட்லேயும் மனு கொடுத்துருக்கோம். இன்னும் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல.
சரிங்க.
இன்னும் இரண்டு ஒரு நாளில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி நேரில் சந்தித்து எங்களுடைய ஆதரவு கடிதத்தை கொடுப்போம்.
கார்த்திகேயன், செய்தி தொடர்பாளர், அண்ணா மறுமலர்ச்சி பேரவை அரியலூர் மாவட்ட செயலாளர். பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அண்ணா மறுமலர்ச்சி பேரவை நிறுவனர் தலைவர் இலா உதயகுமார் அவர்களின் சார்பாக அண்ணாவின் இல்லத்தில் திருவுருவச் சிலைக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கும் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, பேரறிஞர் அண்ணாவின் வழியின்படி கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டோடு என்றும் நம்முடைய பேரவையின் தொண்டர்கள் சமூக பொறுப்புகளிலே ஆங்காங்கே ஈடுபட்டு மக்கள் சேவையிலே ஈடுபட்டுகின்ற இந்த சூழ்நிலையில் தற்பொழுது கடந்த சில தினங்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் வழக்கறிஞர் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆருயிர் அண்ணன் ஆ ராசா அவர்கள் பொன்மனச்செல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சில தவறான கருத்துக்களை பேசியதற்கு எங்களுடைய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் தேர்தல் நிதிக்காக பொன்மனச்செல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேர்தல் நிதி கொடுத்த போது, தம்பி ராமச்சந்திரா, உன்னுடைய நிதி வேண்டாம், உன்னுடைய திருமுகத்தை மட்டும் காட்டு, லட்சக்கணக்கான ஓட்டுகள் விழும் என்று கூறிய அத்தகைய மாமனிதரை இகழ்ந்து பேசிய அண்ணன் ரா ஆ ராசா அவர்களை வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல், இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரா? இல்லை இதற்கெல்லாம் மூத்த அமைச்சராக விளங்கக்கூடிய கழகத்தின் பொதுச் செயலாளர் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அவர் மீது நடவடிக்கை எடுப்பாரா என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள்தான் தெரிவித்துக் கொள்ள தெரிவிக்க வேண்டும். மேலும் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பேரறிஞர் அண்ணா அவர்களால் துவங்கப்பட்டது போல் தெரியவில்லை. இது வந்து கலைஞர் கலைஞர் அவர்களால் துவங்க துவங்கப்பட்டது போல்தான் தற்போது ஒரு மாயத் தோற்றத்தை உண்டாக்கி வருகிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மேலும் எங்களுடைய செய்திகளை மக்களிடையே கொண்டு செல்லும் Success TV யின் நிறுவனத்திற்கு நிறுவனத்தினருக்கும் நிருபர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் பேரறிஞர் அண்ணாவினுடைய நினைவு தினம். தமிழகமே அஞ்சலி செலுத்த வேண்டிய ஒரு தினம். ஏழை எளிய மக்களுக்காகவும் பாட்டாளிகளுக்காகவும் உழைத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இரவு பகலாக கிராமப்புறத்திலே சென்று அங்கேயே குடிசை வீட்டிலே தங்கி அவர்கள் கொடுக்கக்கூடிய உணவை உண்டு ஏழைகள் உணர, ஏழைகள் வாழ வழிவகுத்த பேரறிஞர் அண்ணாவின் நினைவு. அரசாங்கம் இதை ஒரு இயக்கமாக எடுத்து சென்று வருங்கால சந்ததியினர், வருங்கால மாணாக்கர்களுக்கு இதை பதிய அவருடைய தொண்டை பணிய வைத்து பல்வேறு திட்டங்கள், புரட்சிகரமான திட்டங்கள். தமிழ்நாடு என்று பெயர் பெற்றது என்றால் சென்னை மாகாணமாக இருந்தது. தமிழ்நாடு என்ற உரிமைக்குரிய ஒரு நாளாக இன்று கொண்டாடப்படுகிறது என்றால் அதற்கு மூல காரணம் அண்ணா. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண முடியும் என்று உணர்த்தியவர் அண்ணா. பல்வேறு கட்டுரைகள், படத்துக்கு திரைப்படத்துக்கு வசனகர்த்தாக இருந்தவர், பாடல்கள் எழுதியவர், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கு குடிசைகள் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று பாடுபட்ட ஒரு தலைவர் பேரறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா சாலை என்று இருக்க வேண்டியதை ஏதோ அண்ணா சாலை என்று இந்த அரசுக்கு தோன்றுகிறது, மறைக்கப்படுகிறது. அண்ணாவினுடைய தொண்டை, உழைப்பை அவர் வகுத்த முதலமைச்சர் பதவியாகட்டும், அவர் பாராளுமன்றத்திலே பேசிய போது ஜவஹர்லால் நேரு போன்றவர்களெல்லாம் தலை நிமிர்ந்து பல மணி நேரம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை அளித்தார்கள் என்றால் அதற்கு மூல காரணம் அண்ணாவினுடைய சக்தி. அந்த அண்ணாவினுடைய உழைப்பின் சக்தியை கொண்டுதான் இன்று இருக்கக்கூடிய கட்சிகள், அது எந்த கட்சியாக இருக்கட்டும், அண்ணாவின் பெயரை முதனே வைத்துதான் பின்னே சேர்ப்பார்கள். ஏனென்றால் அவருடைய உழைப்பு. அவருடன் பல்வேறு கிராமங்களுக்கு சென்ற தீசு கிள்ளிவளவன் அவர்கள் அவருடன் சென்றார்கள். அவர்கள் நூற்றாண்டு வருகின்றது, பேரறிஞர் ராஜாராம் அவர்களுடைய வருகிறது. இதற்கெல்லாம் வருடம் வருடம் இங்கே வருகை தந்து அண்ணா மறுமலர்ச்சி பேரவையினுடைய உதயகுமார் அவர்கள், தம்பி உதயகுமார் அவர்கள் நேரம் தவறாமல் இங்கு வந்து இந்த விழாவை பிறந்த நாளையும் நினைவு நாளையும் இங்கு கொண்டாடுகிறோம். அவர்களும் அவர்களை சேர்ந்தவர்களுக்கும் நான் சார்ந்த தமிழக வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலே நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம், நான் doctor Suchitra Raj, consultant in alternative medicine, holistic mind counsellor, psychologist, founder Win Yoga, Chennai புரசைவாக்கத்துலேருந்து நான் வந்து இப்போது நுங்கம்பாக்கத்தில் இருக்கும் அண்ணா வீட்டில் நினைவு நாள் ஒட்டி அண்ணா ம மறுமலர்ச்சி பேரவை திரு அமைப்பாளர் உதயகுமார் சார்பாகவும் எனக்கு அழைப்பு கொடுத்ததுக்கு நன்றி. அதேபோல் திரு திருவிகா பாஸ்கர் ஐயா அவர்கள் அழைத்ததன் பேரில் நான் இந்த இதுக்கு வந்தேன். என்னை வந்து சில சமுதாய விஷயங்களுக்கு, அதாவது ஏழை எளியோருக்கு என்ன வகையில் நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியும், மனநலம் சார்ந்து இல்லை உடல்நலம் சார்ந்து அப்படின்னு ஒரு நீங்கள் இந்த
ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறது
இதுக்கு வந்து என்னை அழைச்சாங்க. நான் வந்து அவங்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். அண்ணா நாமம் வாழ்க. அதே போல் அவர் சொன்ன மாதிரி அண்ணா அவர்கள் என் பேர் வந்து ஏல் பல்கலைக்கழகத்தில் பேர், அதாவது வந்து அவர் பேசிய அந்த ஒரு ஒரு சில அவர் உரைகள் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்மளோட தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் மதிப்பு சேர்த்தது என்று என் தந்தையார் கூறி எனக்கு தெரியும்.
உரை
அதே போல் ரொம்ப எளிய, அதாவது அண்ணான்றது வந்து அவர் வந்து சிஎம்மாக இருந்திருக்கலாம், அவர் வந்து சினிமா துறையில் வந்து பெரிய ஆளுமையாக இருந்திருக்கலாம், அதே போல் எழுத்தாளராக இருந்திருக்கலாம், சிறந்த பேச்சாளர் அப்படின்னா இப்போ வந்து எல்லாரும் வந்து அண்ணாவோட பேச்சை எப்படி நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலையில தான் எல்லாருமே இருக்கிறோம் அவருக்கு அடுத்த ஜென்ரேஷனில். ஸோ அதில் வந்து ஒருத்தரும் அது பின்னாடி பின்பற்றாமல் இருக்க மாட்டாங்க. அவரோட சேவை எந்த அளவுக்கு இருந்ததுன்னும் போது அவரோட மறைவு நாளன்று திரளாக இந்த தமிழகமே கூடியது. அந்த காலத்தில் வந்து எந்த வசதி வாய்ப்புகளும் கிடையாத ஒரு சூழ்நிலையில அப்படி மக்கள் வந்து அலை அலையாக வந்தாங்க, அஞ்சலி செலுத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் என் தந்தையார் தந்தையார் மற்றும் அவரோட சில பேர் எல்லாம் கூறி இந்த மாதிரி பெரியவங்க எல்லாம் பேசும்போது கேட்டு அது ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் அப்படின்னு கூட சொல்லப்படுறது அப்படின்னு சொல்றாங்க.
அஞ்சலி செலுத்தினாங்க.
ஸோ அண்ணா வந்து பல நன்மைகளை செஞ்சார். அவர் என்ன கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்ற அந்த வார்த்தைகள் வந்து தமிழகத்தை விட்டு நம்ம பிரிக்கவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி பேச்சுக்கள் கேட்டு தான் நான் கொஞ்சம் வளர்ந்துருக்கேன். இந்த கொஞ்சம் பேச்சுக்கள் கேட்டே நான் வந்து சில விஷயங்கள் அண்ணாவை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா அவர் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது வந்து ஒரு ஒழுக்கமான தமிழ்நாடு எப்படி இருக்கணும், மாணவர்கள் என்ன பண்ணணும், எப்படி மேலே வர முடியும், கல்வி எந்த அளவுக்கு முக்கியம். நம்ம காமராஜர் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, காமராஜர் ஐயா வந்து அவர் கொடுத்த அவர் படிக்காததுனால கல்வி வந்து மக்களுக்கு எப்படி போய் சேரணும்னு அவர் திட்டம் வகுத்தா போல நம்ம அண்ணாவும் வந்து அண்ணா நாமம் வாழ்கன்னு சொல்ற அளவுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ பேர் சென்னையில வந்து இன்னைக்கு அண்ணாவோட ஒரு வழி நடத்தலாக இல்லை அவரோட அந்த அறக்கட்ட அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக அவங்க வந்து படிச்சிருக்கலாம், டாக்டர் ஆகியிருக்கலாம். அண்ணாவில் ஏற்றப்பட்ட சட்டங்கள் செயல்முறைப்படுத்தப்பட்டு இன்னைக்கு வந்து அவங்களுக்கெல்லாம் அண்ணாவின் மறைவுக்கு அப்புறம் இப்போ அவங்களே வந்து சீனியர் சிட்டிசன்ஸாக இருப்பாங்க. பட் பட் அந்த சீனியர் சிட்டிசன் தான் இருந்து அவங்க வந்து மேலே வந்ததுக்கு காரணம் அவங்க சிறிய சிறிய கிராமத்துலேருந்தெல்லாம் வந்திருக்கலாம். இன்னைக்கு வந்து பெரிய டாக்டராக இருக்கலாம், என்ஜினியராக இருக்கலாம், இல்லை பெரிய அரசு பணிகளில் வந்து அவங்க பணியாற்றிருக்கலாம். அதெல்லாம் வந்து அவங்க வழி நடத்தினது இப்போ அடுத்த இருக்க ஜெனரேஷனுக்கும் இந்நாள் வரைக்கும் அதை தொடருதுன்னா அவரோட என்ன சொல்றது, அவரோட ஆற்றல், அவரோட திறமை அப்படின்றது ஒரு இந்தியனுக்கு ம மதிப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி நம்ம அன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருந்தக்கூடிய ஜவஹர்லால் நேரு ஆங்கிலத்தில் பெரிய பேச்சாளர், நிறைய புத்தகங்கள் படித்தவர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அது போல அண்ணா வந்து எனக்கு எங்கள் அப்பா சொல்லி என்ன தெரியும்னா, அவர் வந்து ஒரு புத்தகம் வருதுன்னா முதல்ல அண்ணா அதை வாங்கி படிச்சிடுவார். ஸோ அப்போ இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் நம்ம எல்லாருமே டிஜிட்டல் வேர்ல்டு, டிஜிட்டலாக நம்ம போகிறோன்னா அந்த புத்தக படிப்பு வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் அந்த நாளில் எந்த ஒரு ஃபெசிலிட்டி இல்லாத நாள்லேயே வந்து அவர் அந்த அளவுக்கு அறிஞர் ஆகிறாருன்னா, அப்போ புத்தக படிப்பு, ஒரு புத்தகம் ரிலீஸ் ஆகுது, அது எந்த இதுல எந்த கண்ட்ரிலேருந்து ரிலீஸ் ஆகுது, எந்த லைப்ரரிக்கு வருது அப்படின்ற அளவுக்கு அவருக்கு வந்து செய்திகள் வரும். அந்த புத்தகத்தை படித்துட்டு தான் அவர் தூங்குவார்ன்ற அளவுக்கு நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன்.